வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். ஒழுக்கம் உதவி செய்யவில்லையா? இனிய அன்னையே, சன்மார்க்க ஒழுக்கம் நாம் அதிக உணர்வு பெற உதவி செய்யவில்லையா? அது அவரவரை பொறுத்தது. சிலர் அதற்கு பயனடைகின்றார்கள், வேறு சிலருக்கு அதனால் எவ்வித பயனும் கிடைப்பதில்லை. ஒழுக்க நெறி முற்றிலும் செயற்கையானது, கண்மூடித்தனமாக வற்புறுத்தப்படுவது. மிக சிறந்தவர்களும் பெரும்பான்மையினர் விஷயத்தில் நான் சரியான பாதையில் செல்கிறேன், நான் ஒரு நாகரிக மனிதனாக நடந்து கொள்கிறேன், எனது கடமையை செய்கின்றேன், எல்லா வாழ்வை அறங்களையும் கடைபிடிக்கின்றேன் என்பது போன்ற திருப்தியை அது கொடுப்பதனால் அவர்களுடைய உண்மையான முயற்சிக்கு அது தடையாக அமைகின்றது. இவ்வாறு அவர்களுக்கு தங்களை பற்றி ஒரு திருப்தி ஏற்பட்டு விடுவதால் அவர்கள் முன்னேறுவதில்லை, அதற்கான முயற்சி செய்வதும் இல்லை. ஒழுக்க சீலனான ஒரு மனிதன் இறைவனை அடையும் பாதையில் செல்வது மிகவும் அரிது என்று அடிக்கடி சொல்லப்படுகிறது. அது முற்றிலும் உண்மைதான். ஏனென்றால் அவன் மிகவும் சுய திருப்தியுடன் இருக்கின்றான். அடைய வேண்டியதை அடைந்தாயிற்று என்று அவன் நினைக்கின்றான். ஒரு மனிதனிடம் முன்னேற வேண்டும் என்ற விருப்பத்தை உண்டாக்கும் ஆர்வமே சாதாரண அடக்கமோ கூட அவனிடம் இல்லை. இங்கு சாத்வீக மனிதன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மனிதன் தன்னுடைய நற்குணங்களின் மனநிறைவு பெற்றவனாக இருக்கிறான். அதை விட்டு வெளிவர அவன் விரும்புவதில்லை. அது உன்னை இறை அனுபூதியிலிருந்து கோடி காத தூரத்தில் வைத்து விடுகின்றது. நீ உன் ஒளியை கண்டுபிடிக்கும் வரையும் எது உனக்கு உதவியாக இருக்கும் என்றால், நீயே உனக்கு சில விதிகளை வகுத்து கொள்ள வேண்டும். அவை வளைவு நெளிவற்றதாக மாற தன்மை கொண்டதாக இருக்கக்கூடாது. அதனால் ஒரே அடியாக பாதை தவறிப்போய் சரி செய்ய முடியாத பெரிய தவறுகளை, அதன் தீய விளைவுகளை வாழ்நாளெல்லாம் அனுபவிக்க செய்துவிடும். தவறுகளை செய்யாதபடி உன்னை காக்கும் அளவிற்கு திட்டவட்டமாகவும் இருக்க வேண்டும்.
அதை செய்வதற்கு உன்னுடைய சுபாவத்திற்கு பொருந்தும் வகையில் சில கொள்கைகளை வகுத்து கொள்ள வேண்டும். நீ ஒரு சமூக விதியை தேர்ந்தெடுத்து கொண்டாயானால் உடனேயே நீ அந்த சமூக விதிக்கு அடிமையாகி விடுவாய். அது உன்னை உருமாற்றம் செய்யும் முயற்சி எதையும் நீ செய்யாதபடி அடியோடு தடுத்துவிடும். மனித இனத்திற்கு சேவை செய்தல். மனித இனத்திற்கு சேவை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாய். உன்னுடைய கருத்து என்ன? அது புகழார்வம், பெரிய மனிதன் ஆக வேண்டும் என்னும் ஆசை. இதை புரிந்து கொள்வதே அவ்வளவு கடினமா? எனக்கு தெளிவாக தெரிகின்றது. இறைவன் எங்கும் இருக்கின்றான். ஆகவே மனித இனத்திற்கு சேவை செய்யும் பொழுது இறைவனுக்கு சேவை செய்ததாக அர்த்தம். அற்புதமான வாதம். அதை விடவும் இது மிகவும் தெளிவாக இருக்கிறது. இறைவன் என்னுள் இருக்கின்றான். நான் எனக்கு சேவை செய்தால் அது இறைவனுக்கு சேவை செய்ததாகும். இறைவன் எங்கும் இருப்பது மெய். இறைவன் நீ இல்லாமலேயே தன்னுடைய வேலைகளை நன்றாக செய்து கொள்வான். நான் சொல்வது உனக்கு புரியவில்லை என்பது எனக்கு நன்றாக தெரிகிறது. ஆனால் உண்மையாகவே இறைவன் எல்லாவற்றிலும் இருக்கின்றான் என்பதை நீ தெரிந்து கொண்டிருந்தால் மனித இனத்திற்கு சேவை செய்கிறேன் என்று எதில் நீ குறுக்கிடுகின்றாய்? மனித இனத்திற்கு சேவை செய்ய வேண்டுமானால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை இறைவனை விட நீ நன்கு தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதற்கு எப்படி சேவை செய்ய வேண்டும் என்று இறைவனை விட உனக்கு நன்றாக தெரியுமா? இறைவன் எங்கும் இருக்கிறான் உண்மை. ஆனால் விஷயங்களை பார்த்தால் அவை தெய்வத்தன்மை கொண்டவையாக தெரியவில்லை. என்னை பொறுத்த மட்டில் இதற்கு ஒரே ஒரு தீர்வுதான் இருக்கின்றது என்று நீ மனித இனத்திற்கு உதவ விரும்பினால் நீ செய்யக்கூடியது ஒன்றே ஒன்றுதான். உன்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு உன்னை முற்றிலும் இறைவனுக்கு அர்ப்பணித்துவிடு. அதுதான் தீர்வு. ஏனென்றால் இந்த வழியில் குறைந்தபட்சம் நீயாவது இன்னும் சிறிது இறைவனைப் போல் ஆவாய். இறைவன் எல்லா பொருட்களிலும் இருக்கிறான் என்று சொல்கின்றார்கள். அப்படியானால் பொருட்கள் மாறாமல் இருக்க காரணம் என்ன? எல்லாமே இறைவனுக்கு பதிலளிப்பதில்லை. இவை நீ அறிந்து கொள்ள வேண்டுமானால் உணர்வின் ஆழங்களில் நீ தேட வேண்டும். மனித இனத்திற்கு சேவை செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாய்? ஏழைகளுக்கு உணவளிக்க விரும்புகிறாயா? நீ லட்சக்கணக்கானவர்களுக்கு உணவளிக்கலாம். அது பிரச்சனையை தீர்க்காது. அது அப்படியேதான் இருக்கும். மக்களின் வாழ்க்கை சூழ்நிலையில் உயர்த்தப் போகின்றாயா? இறைவன் அவர்களிடம் இருக்கின்றான்.
என்றார் அல்லவா? பின் ஏன் ஒன்றும் மாற மாட்டேன் என்கின்றாய்? மனித இனம் என்ன நிலையில் இருக்கிறது என்பதை உன்னை விட இறைவனுக்கு நன்றாக தெரிகின்றது. வேண்டும். நீ யார்? ஒரு துளி உணர்வு, ஒரு சிறு சடப்பொருள். நான் என்று நீ சொல்லிக் கொள்வது அதுதானே. நீ மனித இனத்திற்கோ உலகத்திற்கோ பிரபஞ்சத்திற்கோ உதவ வேண்டும் என்று நினைத்தால் நீ செய்ய வேண்டியது ஒரே காரியம், அந்த சிறு துண்டை முழுமையாக இறைவனுக்கு கொடுத்து விடுவதுதான். உலகம் ஏன் தெய்வத்தன்மை உடையதாக இல்லை, உலகம் ஒழுங்காக இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. ஆகவே பிரச்சனைக்கு ஒரே தீர்வு தான் உள்ளது. உனக்கு சொந்தமாக இருப்பதை இறைவனுக்கு கொடுத்துவிடு. அதை முழுமையாக முற்றாக இறைவனுக்கு கொடுத்துவிடு. உனக்காக மட்டுமல்ல, மனித இனத்திற்காக, பிரபஞ்சத்திற்காக. அதைவிட நல்ல தீர்வு வேறில்லை. மனித இனத்திற்கு எவ்வாறு உதவ வேண்டும் என்று விரும்புகிறாய்? அதற்கு எது தேவை என்பதை உனக்கே தெரியாது. நீ எந்த சக்திக்கும் சேவை செய்கின்றாய் என்பதை பற்றி அந்த அளவு கூட தெரியாது என்று சொல்லலாம். உன்னை மாற்றிக்கொள்ளும் முன் வேறு எதை மாற்ற முடியும்? எப்படி இருப்பினும் உலகை மாற்றும் அளவிற்கு உன்னிடம் ஆற்றல் இல்லை. அவனை விட நீ உயர்ந்த உணர்வில் இல்லாமல் இருக்கும்போது எப்படி உன்னால் ஒருவனுக்கு உதவ முடியும்? இது மிகவும் குழந்தைத்தனமான கருத்து. நான் ஒரு மாணவன் இல்லம் திறக்கப் போகின்றேன், ஒரு சிசு நிறுவனம் ஏற்படுத்தப் போகின்றேன், ஏழைகளுக்கு கஞ்சி வார்க்கப் போகின்றேன், இந்த ஞானத்தை பரப்பப் போகின்றேன், இந்த சமயத்தை பரப்பப் போகின்றேன் என்றெல்லாம் குழந்தைகள் தான் பேசும். அவர்களை விட நீ சிறந்தவன். அவர்கள் எப்படி இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று அவர்களை விட உனக்கு நன்றாக தெரியும். நீ நினைத்து கொள்வதே இதற்கு காரணம். மனித இனத்திற்கு சேவை செய்ய போகின்றோம் என்பதெல்லாம் இதுதான். இதையெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்க நினைக்கின்றாய். இந்த வேலைகளெல்லாம் ஒன்றையும் அதிகமாக மாற்றிவிடவில்லை. ஆஸ்பத்திரி மட்டுமே, பள்ளிக்கூடம் தொடங்குவது இவையெல்லாம் மனித இனத்திற்கு உதவுவதற்காக அன்று. நீ லட்சக்கணக்கான ஆஸ்பத்திரிகளை கட்டலாம், ஆனால் அது மக்கள் நோய்வாய்ப்படுவதை நிறுத்திவிடாது. மாறாக இப்பொழுது நோய்வாய்ப்படுவதற்கு வேண்டிய சௌகரியங்கள் எல்லாம் ஊக்குவதெல்லாம் அவர்களுக்கு கிடைக்கும். இது போன்ற கருத்துக்களில் நாம் ஊறி போயிருக்கின்றோம். அதனால் உன் மனசாட்சிக்கு ஓர் ஆறுதல் கிடைக்கின்றது. நான் உலகத்திற்கு பிறந்திருக்கிறேன், நான் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி அதை அமைதிப்படுத்துகின்றான். நான் எவ்வளவு தூரம் சுயநலமற்றவர்கள். நான் மனித இனத்திற்கு உதவப் போகின்றோம் என்று நினைத்து கொள்கின்றோம். இல்லை என்றால் நான் என்கின்ற எண்ணம் தவிர வேறில்லை. இந்த பகுதி தொடர்ந்து நாளை வரும். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.